Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் ஐந்து சென்ட் இடம் குடியிருப்புகளுக்கு மத்தியில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். முப்பதுக்கு அறுபத்தி எட்டு அளவில் இந்த இடம் இருக்குங்க. இது நகராட்சிக்கு உட்பட்ட இடம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல்லைக்கான் கிளிக் பண்ணி பெல்லைக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா எங்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த இடம் திருப்பூர் மாவட்டமில் பல்லடமில் பல்லடம் டு மங்கலம் ரோட்டில் இருக்கக்கூடிய தெற்கு பாளையமில் ஊருக்கு மத்தியில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக அஞ்சு சென்ட் இடம் இருக்குது. முப்பதுக்கு அறுபத்தி எட்டு சைஸு. ஒரு சென்ட் இடத்தின் விலை ஐந்து லட்சம். இந்த ஐந்து சென்ட் இடத்தின் மொத்த விலை இருபத்தி ஐந்து லட்சம். இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.